காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 5 பகுதி 98. நடைமுறையில் நற்கர்மத்தின் பயன். கர்மாப்படி ஜன்மாந்திர கடன் என்று கூட சொல்வதுண்டே. அப்படி நாம் ஒருத்தனுக்கு ஒரு உபகாரம் பண்ணியே அதனால் அவனுடைய கஷ்டம் நிவர்த்தியாக வேண்டும் என்றும் ஏன் இருக்கக்கூடாது? இந்த லோகத்தில் நாம் ஒவ்வொருவருக்கும் பிரத்தியாரால் எத்தனையோ உபகாரம் தேவையாகத்தான் இருக்கிறது. யாருடைய ஒத்தாசையும் இல்லாமல் எவன் ஒருத்தனும் வாழ்க்கை நடத்திவிட முடியாது என்றே பார்க்கிறோம். பல பேர் செய்து கொள்ளும் பரஸ்பர உதவியால் தான் நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் நடந்து கொண்டு போகிறது. சிலது ஃபெயில் ஆகிறது என்றாலும் பலது சரியாக நிறைவேறவும் செய்வதால் தான் லோக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் ஒரே நல்லதே நடக்காது என்ற அழுமூஞ்சி சித்தாந்தமாக அதோடு கொஞ்சம் கூட அன்போ தயையோ இல்லாமல் யார் வேணா என்ன வேணா கஷ்டப்பட்டுட்டு போகட்டும், நமக்கு என்ன ஆச்சுன்னு சும்மா இரு என்றால் எப்படி என்று கேட்கலாம். இதுவும் நியாயம்தான். அதோடு கூட நாம் உள்ள நடைமுறை உலகத்தில் நடைமுறையில் நமக்குள்ள மனநிலையில் நாம் கெட்ட காரியங்களில் போகாமல் இருப்பதற்கு வழி ஏதாவது நல்ல காரியங்களில் ஈடுபட்டு கொண்டே இருப்பதுதான். எந்த நல்ல காரியத்திலும் கெட்டது வரலாம். ஆனாலும் சாஸ்திரப்படியும் பெரியவர்கள் வழிகாட்டியுள்ளபடியும் நம்முடைய மனசாட்சிக்கு கொஞ்சம் கூட உறுத்தாதபடியும் மொத்தத்தில் நல்லது என்று தெரிகிற காரியங்களில் காரியத்தில் கெடுதல் ஏதாவது சேர்ந்தாலும் கூட நம்முடைய உத்தேசம் கெட்டதே இல்லாமல் நல்லதாக இருக்கிற காரியங்களில் ஈடுபட்டு ஈடுபட்டுத்தான் பழைய கெட்ட கர்மா பாக்கிகளை தீர்த்து கொள்ள வேண்டியிருக்கிறது. இப்படி பணிகள் செய்வதில் வாஸ்தவமாகவே நாம் பிரத்தியாருக்கும் பிரத்தியார் நமக்கும் அநேக நல்லது பண்ணவும் முடியும் தான், ஒத்துக்கொள்கிறேன். ஒத்துக்கொள்வதோடு இத்தனை நாழி சொன்ன மாதிரி சும்மா இருந்து விட மாட்டேன், உங்களையும் சும்மா இருக்க விட மாட்டேன். இதை பண்ணுங்கோ அதை பண்ணுங்கோ என்று ஓயாமல் உங்களுக்கு ஏதாவது காரியத்தை கொடுத்து உபத்திரவம் பண்ணி கொண்டேதான் இருப்பேன். ஒரு நல்லதும் பண்ண வேண்டியதில்லை, சும்மா இருக்கிறது தான் பெரிய உபகாரம் என்று நான் விஸ்தாரம் பண்ணி கொண்டு போனதை பார்த்துவிட்டு யாராவது அப்பாடா இனிமேலே இவர் வேதரக்ஷணம், பிடியரிசி, ஆத்திக்கீரை, கும்பாபிஷேகம், குளம் வெட்டுவது என்று எதையாவது சொல்லி ஹிம்சை பண்ண மாட்டார் என்று நினைத்திருந்தால் நன்றாக ஏமாந்துதான் போவீர்கள். இனிமேலையும் இப்படி சொல்லி இன்னும் புதுசு புதுசாக ஏதாவது சேர்த்து சொல்லி உபத்திரவம் பண்ணி கொண்டுதான் இருப்பேன். ஒன்றும் செய்யாமல் சொல்லாமல் இருக்கிற உபகாரத்தை சொல்லவே அவதாரம் பண்ணினவரும் சாஸ்திரப்படி பண்ணு, பரோபகாரம் பண்ணு, பக்தி பண்ணு, பஞ்சாயதன பூஜை பண்ணு, சிரவண மனன நிதித்தியாசனம் பண்ணு என்றும் அநேகம் பண்ணுகளை சொல்லிக்கொண்டே இருந்தவர்தான். ஆனாலும் இதுதான் முக்கியமான சாரமான விஷயம். ஆனாலும் இத்தனை அவர் பண்ண சொன்னதும் ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும் நிலைக்கு ஏற்றுவதற்காகத்தான். காரியம் பண்ணுவது எத்தனை தர்ம காரியமானாலும் சத்காரியமாயிருந்தாலும் அதை பண்ணுவது அதுவே லட்சியம் என்பதற்காக அல்ல. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும் லட்சியத்தில் சேர்க்கத்தான் கர்மயோகம் என்ற அத்தனை தர்ம காரியமும் பக்தி யோகத்தில் வரும் அத்தனை உபாசனைகளும் ஞான யோகத்திலேயே வரும் சிரவண மனன நிதித்தியாசன காரியங்களும் கூட.
அதற்காக பக்குவம் வருகிற வரைக்கும் யாராலும் சும்மா இருக்க முடியவில்லையே என்பதனால்தான் அவரும் சரி, அவருக்கு முன்னால் கீதை மற்ற ஸ்மிருதிகள் ஆகியவையும் சரி, எல்லாவற்றுக்கும் முந்தைய ஸ்ருதியுமே மனம் போனபடி பண்ணி தன்னையும் கெடுத்து கொண்டு ஊரையும் கெடுக்காதே, மனசின் கோணலை நிமிர்த்தும்படியாக அதன் அழுக்கை அலம்பி எடுக்கும்படியாக இப்படி இப்படி கர்மானுஷ்டானம் தர்மானுஷ்டானம் என்று நிறைய காரியம் செய் என்று வழி சொல்லிக் கொடுத்தது. மனசை ஆத்மாவிலே கரைப்பதற்கு பூர்வாங்கமாக சுத்தப்படுத்த வேண்டும். அதற்கு உபாயமாக கர்மானுஷ்டானம் தவிர எதுவும் சாமானிய ஜனங்களுக்கு இல்லை. ஆகையால் செயலில்லாத ஆத்ம சாட்சாத்காரத்திற்கு போகவே சத்கர்மாக்களில் ஆரம்பிப்பது தவிர வேறு வழியில்லை. இதுதான் வேத சாஸ்திரம், கீதா சாஸ்திரம், ஆச்சாரியாளின் அத்வைத சாஸ்திரம் ஆகிய எல்லா சாஸ்திரங்களும் நைஷ்கர்மிய ஸ்திதியையே, அதாவது செயலற்ற நிலையையே லட்சியமாக கொண்டுள்ள போதிலும் கர்மயோகத்தை வெகுவாக வலியுறுத்தி இருப்பதற்கு காரணம், காரியமில்லாமல் நடைமுறை லோகம் இல்லை. நடைமுறையில் ஜீவர்களுக்கு சேர்ந்துள்ள கர்மா கழியவும் அதுதான் வழி என்பதே நம்முடைய சகல சாஸ்திரங்களும் ஒப்புக்கொண்டுள்ள உண்மை.